ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறோம். இது என்ன வீடியோனா, ஏற்கனவே நான் வந்து எங்கள் மாமாவை ஏன் கல்யாணம் பண்ணேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவர் என்ன எதுக்கு கல்யாணம் பண்ணார், அதுக்கு ஒரு காரணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்த்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அதில் ஒரு நண்பர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு, சரி நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறம் இப்போ எங்கே இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்கு தான் இந்த வீடியோ. எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் சொந்தமாக இருக்கிற எங்கள் பூர்வீக இடத்துல நாங்கள் இல்லை. காந்தல்வாடி அப்படின்ற கிராமம் தான் எங்கள் பூர்வீகம். அது வந்து விழுப்புரம் மாவட்டம், தமிழ்நாட்டை சேர்ந்தது. விழுப்புரம் மாவட்டம் தானே, தமிழ்நாட்டை சேர்ந்தது. இப்போ நாங்கள் இருக்கிறது ஃப்ரெஞ்ச் ஏரியா, பாண்டிச்சேரியில் நாங்கள் இப்போ இருக்கிறோம். இப்போ வந்து எங்கள் மாமா என்ன பண்ணுறாருன்னா, வாட்டர் கம்பெனியில் சூப்பர்வைசராக இருக்கிறாரு. எங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க, ஆண் பிள்ளைகள். ஒருத்தன் வந்து 12th பரீட்சை எழுதியிருக்கிறான், இன்னும் ரிசல்ட் வரல. இன்னொருத்தன் 9வதுக்கு பரீட்சை எழுத போகிறாங்க. நான் வந்து இப்போ தான் கொஞ்ச நாளாக கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன். பாண்டிச்சேரியில் மேட்டுப்பாளையம் அப்படின்ற ஊரில் நான் வந்து கொசு பேட்டு செய்கிற கம்பெனியில் நான் வந்து வேலை செய்கிறேன். ஒரு நாளைக்கு வந்து 250 ரூபாய் தான் சம்பளம். இதுக்கிடையில தான் வந்து வருமானம் பத்தலை அப்படின்னா யூடியூப்பில் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் சேனல் ஆரம்பித்து யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் நான் சம்பளம்லாம் வாங்கலை, இதுக்கப்புறம் தான் வாங்க போகிறேன். நான் சம்பளம் வாங்குறதுக்கு எல்லாமே உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு வந்து அதிகமாக வேணும். என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து அன்பான உறவுகள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அப்புறம் வந்து எங்கள் மாமா வந்து எங்கே வேலை செய்கிறாங்கன்னா, விழுப்புரத்தில் பிடாகம், விழுப்புரத்துக்கு பக்கத்தில் பிடாகம் அப்படின்ற ஊரில் வாட்டர் கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. அவர் தினமும் வந்து சைக்கிளில் தான் போவார். இங்கேருந்து போகிறதுக்கு 35 கிலோமீட்டரா போக, 35 கிலோமீட்டர், வர்றதுக்கு 35 கிலோமீட்டர். ரெண்டு டைமும் சைக்கிள் மிதிச்சு தான் போகிறாரு வராரு. காரணம் எங்களுக்கு வருமானம் பற்றாக்குறை. இன்னும் எங்கள் வீட்டில் வண்டிலாம் கிடையாதுங்க. வண்டி வாங்கினாலும் பெட்ரோல் செலவுக்கு காசு போகிற அளவுக்கு வருமானம் எங்களுக்கு கிடையாது. குழந்தைங்கள இப்போ தான் நான் வேலைக்கு போகிறேன். இதுக்கு முன்னாடி எங்கள் மாமானுடைய வருமானம் மட்டும்தான். அவர் வருமானத்தை வச்சு எங்களால் எதுவும் செய்ய முடியல. அதனால தான் அவர் வந்து சைக்கிளில் வந்து போக ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக போறியா? 5-6 வருஷமாக அவர் வந்து சைக்கிளில் தாங்க போயிட்டுருக்காரு. இப்போ வந்து இப்படி தான் எங்கள் குடும்பம் போயிட்டு இருக்குது. நீ ஏதாவது பேசலாமா? நீ ஏதாவது பேச.
என்ன
ஏன் சைக்கிளில் போகிற? ஏன் பஸ்ஸில் போனாண்ணா?
எது?
பஸ்ஸில் போனாண்ணா?
பொறுமை இல்லை.
பஸ்ஸில் போகிறதுக்கெல்லாம் பொறுமை இல்லையா? பஸ்ஸில் ஏன் பொறுமை இல்லை? சைக்கிளை விட பஸ் ஸ்பீடாக தானே போகுது.
பஸ்ஸுன்னா காத்திருந்து காலம் மாறி போச்சு.
ஆ.
இப்போல்லாம் வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட்டு.
ஆ.
ஒரு இடத்துக்கு போகணுன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிடணும்.
ஆ.
அந்த இடத்துக்கு போனால் டென்ஷன் இல்லாமல் போயிடலாம். இப்போ
பஸ்ஸை விட உனக்கு சைக்கிள் வேகமாக போகுதா?
ஆமாம், இப்போ யாரையும் எதிர்பார்க்க தேவையில்ல.
ஆ.
நம்மானு போனோமா, டக்குன்னு வேலையை முடித்தோமா, திருப்பி வீட்டுக்கு தேவையானது வாங்கிட்டு வந்தோமா, பசங்களுக்கு என்ன தேவையோ பசங்களுக்கு தேவையானது அதையும் வாங்கினோமா, நிம்மதியாக பாட்டு ஒரு ஓரமாக பொறுமையாக வந்துடலாம்.
ம். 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 இவர் என்ன சொல்கிறாருன்னா,
ட்ராவல் பண்ணால் பாட்டு இந்த டைமுக்கு போய் அந்த இடத்துக்கு போய் வாங்கிக்கின்னு, அதுக்கப்புறம் நான் என் பஸ்ஸு இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு திருப்பி நடந்து வரணும்.
ம்.
இல்லைன்னா யாருன்னா ஃபோன் பண்ணணும், இல்லை நடந்து தான் வரணும்.
ம்.
அந்த காலம் எல்லாம் மலையேறி போச்சு.
அதனால் சைக்கிள் இருந்தால் நம்ம நினச்ச நேரத்துக்கு எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் எந்த பொருள் வேணாலும் வாங்கலாம்.
ம். ம் ம்.
நம்ம சைக்கிள் மிதிச்சுன்னு வீட்டுக்கு வந்துடலாம். இல்லைன்னா பஸ்ஸுக்கு நம்ம வெயிட் பண்ணிக்கணும். ஏதாவது.
ஆமாம், இந்த நேரத்துக்கு போய் அப்போ அங்கே பஸ்ஸு இருக்குதா இல்லையா திருக்குன்னு ஸ்ட்ரைக் கீக்கு வேணாம் பண்ணாங்கன்னா வகையாக மாட்டிக்க வேண்டியிருக்கும்.
ம்.
இப்போ இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதனால தான் இவர் வந்து சைக்கிளில் வராருங்க.
ம் ம்.
வருமானம் பற்றாக்குறை.
வயசாகி போச்சுல்ல, இதுக்கப்புறம் எவ்வளோ பொறுமையாக சீக்கிரம் போகணும், என்ன பசங்களை பார்க்கணும், போகணும் அப்படின்ற ஒரு சிந்தனை வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்க வேண்டியது தான்.
ம். ம்.
அதை விட்டுட்டு மான்னு அவன் ஒவ்வொரு தடவையும் மான்னு பஸ்ஸை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து போகிறதோட நம்ம நிம்மதியாக வந்து சேர்ந்தோம்.
ம். ம்.
உடம்பு சரியில்லைனா கூட நம்ம கம்முன்னு படுத்துடலாம்.
ம்.
யார் என்ன கேட்க போகிறோம்?
சைக்கிள் மிதிச்சு சைக்கிள் மிதிச்சு உடம்பு சரியில்லை, கம்முன்னு படுத்துடலாம் வீட்டு வெளியே வந்து.
ஆமாம். ம், மூட்டு வலியாக வலி.
இவர் கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து 70க்கு 75 கிலோமீட்டர் சைக்கிள் மிதிக்கிறாரு. அவருக்கு வந்து சைக்கிள்லாம் மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லி பஸ்ஸில் போய் வர சொல்லி கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போது இருக்கிற சூழ்நிலை என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்க. இதுதான் நாங்கள் இருக்கிறது பாண்டிச்சேரியில் ஒரு ஊர், மண்ணாடிப்பட்டுன்ற ஊரில் ஒரு கிராமத்தில் நாங்கள் இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய வாழ்க்கை.